அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் அர்ஸலஹுல்லாஹு லிதப்லீகி தீனிஹி லில் அனாம் வஅலா ஆலிஹி வஸஹபிஹில் கிராம் வஜமீ உம்மத்திஹில் இஸாம். அம்மா பஅத். قال الله تعالى فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேரு வழிகாட்ட இறைவனால் அனுப்பப்பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே கூடியிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல் குர்ஆன் அறிமுகப்படுத்தும் அண்ணலார் என்ற தலைப்பில் அல் குர்ஆன் அறிமுகப்படுத்தும் அண்ணலார் என்கின்ற தலைப்பில் மேலும் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து திருக்குர்ஆன் எப்படியெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துது, பல செய்திகளை நம்ம கடந்த வாரங்கள்ல பார்த்தோம். திருக்குர்ஆன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எப்படியெல்லாம் அறிமுகப்படுத்துது? அல் முஅல்லிம், ஆசிரியர் என்று அறிமுகப்படுத்துகிறது. உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன் மாதிரி என்று அறிமுகப்படுத்துகிறது. தாயியன் இலல்லாஹ், அல்லாஹ் என்பால் அழைக்கக்கூடிய சிறப்பான அழைப்பாளர் என்று அறிமுகப்படுத்துகிறது. இன்னக லஅலா ஹுலுக்கின் அஸீம், மிகச்சிறந்த குணம் கொண்டவராக நபி அவர்கள் இருக்கின்றார்கள், நற்குணம் கொண்டவராக இருக்கின்றார்கள். இப்படி திருக்குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. அதே போன்று முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், நபி அவர்கள் அல்லாஹுடைய தூதராக அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றார்கள். இப்படி திருக்குர்ஆன் பல்வேறு கோணங்களிலே பல்வேறு வகைகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறது.
வேறு பல்வேறு கோணங்களிலும் திருமறை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. அதைத்தான் நாம் இன்றைய உரையிலே பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி சக மனிதர்கள் சொல்லுகின்றார்கள், நாம் சொல்லுகின்றோம், நபித்தோழர்கள் சொல்லுகின்றார்கள். எல்லா எல்லோரும் சொல்வதை விட படைப்பாளன் தன் திருமறை குர்ஆன் வாயிலாக சொல்லக்கூடிய அந்த அறிமுகம் என்பது மிக சிறந்ததாகும். அந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து திருக்குர்ஆன் எப்படியெல்லாம் சொல்கிறது, இறைவன் தன்னுடைய சிறந்த வார்த்தைகளால் எப்படியெல்லாம் நபி அவர்களை அறிமுகப்படுத்துகின்றான் என்று நாம் தெரிந்து கொள்வது மிக மிக பொருத்தமாக இருக்கும். அந்த அடிப்படையில அடுத்து திருமறை குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லுகிற பொழுது யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ் என்று சொல்கிறது. இந்த இறை தூதர் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விஷயங்களை ஹலாலாக்குகின்றார், அனுமதிக்கப்பட்டதாக ஆக்குகின்றார். எவையெல்லாம் தீமையாக இருக்கின்றனவோ, எதுவெல்லாம் அருவருப்பாக இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், அந்த மக்களுக்கு அவர் தடை செய்கின்றார் என்று திருமறை குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அற்புதமான வாழ்வியலை முன்வைக்கின்றார்கள். அந்த வாழ்வியலினுடைய சிறப்பம்சம் என்ன? அதுல தூய்மையானது அனுமதிக்கப்பட்டிருக்கும். அதுல எதுவெல்லாம் அருவருப்பானதாக அசிங்கமாக இருக்கின்றதோ, எதுவெல்லாம் தீமையாக இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த அந்த வாழ்வியலிலே அதை தடை செய்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வந்த பொழுது அந்த மக்களிடத்திலே என்னவெல்லாம் இருந்தது, எதுவெல்லாம் இருக்கக்கூடாதோ அவையெல்லாம் அந்த மக்களிடத்தில் இருந்தன. எதெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் இல்லை. ஒரு பெரிய அற்ப அற்பமான வாழ்க்கை அவரிடத்துல இருந்தது. எல்லோரும் ஒதுக்கி தள்ளுகிற வாழ்வியல் முறை அவரிடத்துல இருந்தது. அதன் அடிப்படையிலே அரபுகள் எங்கு சென்றாலும் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், நாடோடிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பாரம்பரியம் எல்லாம் கிடையாது, மதிப்பு கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூய்மையான வாழ்வியலை அங்கே முன்வைக்கின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய ரெண்டு அற்புதமான மூலக்கூறுகளை அல்லாஹ் இங்கே சொல்லுகின்றான். நல்லதை நடைமுறைப்படுத்தினார்கள், கெட்டதை நடைமுறையிலிருந்து இல்லாமல் ஆக்கினார்கள். நல்லதை நடைமுறைப்படுத்தினார்கள், கெட்டதை இல்லாமல் ஆக்கினார்கள். அந்த மக்களிடத்திலே நிறைய தவறான முறைமைகள் இருந்தன. இப்ப திருமணம் எடுத்துக்கிட்டாலே அந்த மக்கள்கிட்ட திருமண முறையே நான்கு ஐந்து திருமண முறைகள் இருந்தன.
அந்த திருமண முறை என்பது ஏறக்குறைய விபச்சாரத்திற்கு ஒப்பானதாக இருந்தது. பேருக்கு தான் அது பேரு திருமணம், ஆனால் இந்த ரிசல்ட் விளைவு பார்த்தோம் அப்படின்னா அது விபச்சாரம் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான திருமண முறைகள்லாம் அந்த மக்களிடத்துல இருந்தது. அவற்றையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறையிலிருந்து எடுத்தார்கள். இப்படித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு அற்புதமான தூய்மையான ஒரு வாழ்வியலை முன்வைத்தார்கள். இப்ப அந்த மக்கள் தவாப் செய்யறாங்க, ஹஜ்ஜு செய்யறாங்க, உம்ரா செய்யறாங்க. அதிலிருந்த நல்ல நடைமுறைகளை நடைமுறைப்படுத்தி அதுல இருக்கக்கூடாத நடைமுறைகளை அவர்கள் ஒதுக்கினார்கள். இப்ப அந்த மக்கள்கிட்ட தவாப் செய்யறப்போ அரை நிர்வாணமாக தவாப் செய்வது, நிர்வாணமாக தவாப் செய்வது உயர்ந்த நடைமுறையாக கருதப்பட்டது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஒரு மனிதன் தூய்மையானவன், கண்ணியமானவன், கண்ணியமான இடத்திலே அவன் தன்னுடைய கண்ணியத்தை வெளிப்படுத்துவது மிக கண்ணியமானது என்ற அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே எது இருக்கக்கூடாதோ அதை இல்லாமல் ஆக்கினார்கள். அதே போல இன்னொரு நடைமுறை ஒன்று இருந்தது. ஹஜ் உம்ராவுக்கு வரக்கூடிய சமயத்துல யாசகம் கேட்டு வருவதை, கையில பணம் இருக்காது, செல்வம் இருக்காது, உணவுக்கான தயாரிப்புலாம் இருக்காது, வர வர்ற வழியில போகிற வழியில யாசகம் கேட்டுக்கொண்டே வந்து உம்ரா செய்வது, ஹஜ் செய்வது போன்ற நடைமுறை இருந்தது. அதை ஒரு உயர்வானதாகவும் அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், கருத்து செய்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சரி செய்தார்கள். அது தவறு என்று சொன்னார்கள். முறையான ஏற்பாட்டோடு தான் ஹஜ்ஜிற்கு வர வேண்டும், உம்ராவிற்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறையை உருவாக்கினார்கள். இப்படி எது நடைமுறையில இருக்க வேண்டுமோ அதை நடை தொடர்ந்து அதை பாராட்டி நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். எது கூடாதோ அதை நடைமுறையிலிருந்து இல்லாமல் ஆக்கி இருக்கின்றார்கள். அந்த மக்களை கரெக்ஷன் செய்திருக்கின்றார்கள், சரி செய்திருக்கின்றார்கள், ஒரு சரியான பாதையிலே வழி நடத்தியிருக்கிறார்கள் என்று திருமறை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்வு என்பது அப்பொழுது வாழ்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் சொந்தமானது. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு, அவர்கிட்ட நிறைய தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன, பழைய வாழ்வியல் அவரிடத்துல இருக்கிறது என்றால் அந்த வாழ்வியலில எது நல்லதோ அவர் அதை அப்படியே தொடரலாம். எது அவரிடத்திலே தீமையாக இருக்கிறதோ, தவறானதாக இருக்கின்றதோ அதை விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர் இஸ்லாத்தில் பயணம் செய்ய முடியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் அவர் பின் தொடர முடியும். அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் எப்பொழுதெல்லாம் இந்த இஸ்லாமிய பாதையை தேர்ந்தெடுக்கின்றானோ அப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தூய்மையானதை நடைமுறைப்படுத்துகின்ற, தவறானவற்றை நடைமுறையிலிருந்து இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு வழக்கத்தை நாம் பின் தொடர்பவர்களாக ஆகிவிடுகின்றோம். அதே போன்று திருக்குரான் அடுத்து நபி அவர்களை இப்படி அறிமுகப்படுத்துகிறது. யலாவு அன்ஹும் யுஸ்ரஹும் வல் அக்லால் அல்லத்தி கானத் அலைஹிம்.
இந்த இறை தூதர் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுடைய மக்களுடைய சுமையை இறக்கி வைத்தார் என்று சொல்லுகிறது. அந்த மக்களிடத்துல நிறைய சுமைகள் இருந்தன, தேவையில்லாத சுமைகள் இருந்தன. அந்த சுமைகளை இறக்கி வைத்தார். வல் அகலாலத்தி கானத் அலைஹிம், அவர்களுடைய விலங்குகளை உடைத்தார் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அந்த மக்களிடத்திலே ஏராளமான விலங்குகள் இருந்தன. விலங்கு அப்படின்னா கையில கைதிகளுக்கு கையில மாட்டி விடுவாங்கல்ல விலங்கு, அது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா பேடனா இருக்கும். அது நமக்கு தொந்தரவு தரக்கூடியதாக இருக்கும். அப்படி தொந்தரவு தரக்கூடிய, தொல்லை தரக்கூடிய அந்த விலங்குகளை நபி அவர்கள் உடைத்தார்கள். அது பல நூற்றாண்டுகளாக இருந்த நடைமுறைகளை எல்லாம் அது விலங்கு என்கிற காரணத்தால், அது சுமை என்கிற காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரே உத்தரவால் அவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்தார்கள். எப்படிப்பட்ட விலங்குகள், எப்படிப்பட்ட சுமைகள் அந்த மக்களிடத்தில் இருந்தன. நிறைய சுமைகள் அந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு. இன்னைக்கே நம்ம பாக்குறோம், நிறைய நம்மோடு வாழக்கூடிய கோடான கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் மக்களுடைய அந்த வாழ்வியலை நாம் பார்க்கின்றோம். பல சமயங்கள்ல அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பல்வேறு அனாச்சாரங்கள், பல்வேறு மூட நம்பிக்கைகள், பல்வேறு வகையான அறிவுக்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். இவற்றை விட பன்மடங்கு அதிகமாக அரபுகளிடத்துல இருந்தது. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற தீண்டாமை என்பது அன்றும் இருந்தது. ஜாதிய தீண்டாமை இருந்தது, குலப்பெருமை இருந்தது. சக மனிதர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். சக மனிதன், என்னை போன்ற ஒரு மனிதன், ஆனால் அவன் என்னோடு சமமாக இல்லை என்று கருதுகிற அந்த மனோபாவம் எப்படிப்பட்டது? தீண்டாமை என்கின்ற பெயரால் அவன் தாழ்ந்த ஜாதி என்கிற காரணத்தால் அவனை ஒதுக்கி வைப்பது. தீண்டாமையில பல வகையான தீண்டாமை இருக்கிறது. தொட்டால் தீண்டாமை, தொட்டாலும் தீட்டு, பார்த்தால் தீட்டாது தீட்டு, நோக்காமை இருந்தது, அண்டாமை இருந்தது. அண்டாமை பக்கத்துல போய் உட்காரக்கூடாது, சரிக்கு சமமா உட்காரக்கூடாது, அது அண்டாமைன்னு சொல்றோம். இப்படி பல்வேறு வகையான தீண்டாமைகள் அன்றும் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், எல்லோரும் சமம் என்பதை நினைவூட்டினார்கள். எல்லோரும் சமம் என்பதை நினைவூட்டினார்கள், அதை நடைமுறைப்படுத்தினார்கள். எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள்? அந்த எண்ணம் எந்த ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இல்லை, இன்று வரை கிடையாது. ஒரு சக மனிதனை என்னை விட அவன் தாழ்ந்தவன் சொல்லி நினைக்கிறோமா அப்படின்னா இல்ல. அது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற பொழுது நமக்கு வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான இறைவனுடைய அருள். அந்த மனோபாவம் எவ்வளவு பெரிய பணம் செலவழித்தாலும் அது கிடைக்காது. அது நம்முடைய உள்ளத்திலிருந்து துடை தெரியப்படுகிறது. இவன் என்னுடைய சகோதரன், ஆதம் ஹவாவுடைய பிள்ளை, என்னை போன்ற ஒரு பிள்ளை இவன், சக மனிதனாக நான் அவனை நினைக்க வேண்டும்.
அவனை விட நான் எந்த வகையிலும் உயர்ந்தவன் இல்லை, என்னை விட அவன் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் இல்லை என்ற எண்ணம் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகள், அவருடைய அந்த பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அற்புதமான அனுபவங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீண்டாமையை, அந்த தீண்டாமை என்ற விலங்கை உடைத்தெறிந்தார்கள். மூட நம்பிக்கையை உடைத்தெறிந்தார்கள். மக்கள்கிட்ட நிறைய மூட நம்பிக்கை இருந்தது. அந்த மூட நம்பிக்கையின் காரணத்தால் மக்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவை மறந்து விட்டார்களோ என்று சொல்கிற அளவிற்கு அவர்களிடத்திலே மூட நம்பிக்கை இருந்தது. கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் அறிவு இருந்தா கூட இதெல்லாம் செய்ய மாட்டான், செய்வதற்கு துணிவு வராது. ஆனாலும் அவர்கள் செய்கிறார்கள், அறிவை மறந்து செய்கிறார்கள். தனக்கு அறிவு வழங்கப்பட்டிருக்கிறது, சிந்தனை திறன் வழங்கப்பட்டிருக்கு என்பதையே மறக்கின்ற அளவிற்கு அந்த மக்களிடத்திலே ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருந்தன. சிசுக்களை, பெண் குழந்தைகளை, சிசுக்களை கொலை செய்கிற அந்த மூட நம்பிக்கை மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இப்படி பல்வேறு வகையான மூட நம்பிக்கைகள் அந்த மக்களிடத்தில் இருந்தன. அவற்றையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்கள். அந்த மூட நம்பிக்கையினுடைய உச்சகட்டமாக சிலை வழிபாடு இருந்தது. சிலை வழிபாடு அப்படிங்கிறது அந்த மக்கள்கிட்ட எந்த மாதிரி இருந்தது என்றால், மூன்று கற்களை அவர்கள் எடுத்து செல்வார்கள், பயணத்திற்காக எடுத்து செல்வார்கள். மூன்று கற்களை எடுத்து செல்வார்கள். அந்த மூன்று கற்கள் சமைப்பதற்கு, அடுப்பு செய்வதற்காக வர இருக்கக்கூடிய மூன்று கற்கள். நான் அந்த மூன்று கற்களை எங்க கீழே வச்சிருப்பாங்க, அந்த ஒட்டகத்தினுடைய தொட்டிலுக்கு கீழே வைத்திருப்பார்கள். இன்னொரு கல்லை வைத்திருப்பார்கள். அவர்கள் வணங்குகின்ற சிலை வழிபாடு செய்கின்ற சின்னஞ்சிறு அந்த பெரிய சிலையை எடுத்துட்டு போக முடியாது, அது மிகப்பெரிய பலுவா இருக்கும், வெயிட்டா இருக்கும். அதனால அதனுடைய ஜெராக்ஸ் சின்ன சிலையை எடுத்து செல்வார்கள். ஒரு லாத் வணங்குகிறார்கள் என்றால், உஸ்ஸாவை வணங்குகிறார்கள் என்றால் அந்த லாசும் உஸ்ஸாவும் காபாவில மிகப்பெரிய சிலைகளாக இருக்கும், அதை எடுத்துட்டு போக முடியாது. ஆனால் அதை போன்று ஒரு சின்ன வடிவில ஒரு சிலையை செய்து அந்த சிலையை எடுத்து செல்வார்கள். இப்ப பயணத்துல போய்கிட்டு இருக்கிறப்போ சமைப்பதற்காக இறங்குவார்கள், சமைப்பார்கள். அப்படி சமைக்கின்ற பொழுது அந்த மூணு கல்லுல ஏதாவது ஒரு கல்லு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அப்ப என்ன செய்வாங்கன்னா, அந்த வணங்குவதற்காக கொண்டு வந்த சிலையை அடுப்பிற்கு வைப்பார்கள். அந்த மூன்று கல்லுல ஒண்ணு டேமேஜ் ஆயிருச்சு, அதனால இந்த மூன்றாவது கரு கல்லுக்கு பதிலாக எதை உயர்ந்த இடத்துல வைத்திருந்தார்களோ, எதை வழிபாடு செய்து கொண்டிருந்தார்களோ அந்த சிலையை தற்காலிகமாக அப்பொழுது அடுப்பாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்புறம் சமைச்சு முடிச்ச உடனே மறுபடியும் அந்த கல்லு மேல போயிரும், அதை வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை இது. மூட நம்பிக்கையினுடைய உச்சகட்டமாக சிலை வழிபாடு, அந்த சிலை வழிபாடுடைய உச்சகட்டமாக இது போன்ற அறிவை அடகு வைக்கின்ற மிகப்பெரிய செயல்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள்.
இந்த அடிமைத்தனத்தை, இந்த சிலைகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய, படைப்பினங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இந்த அடிமைத்தனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பாராட்டுறாங்க. பிற்பாடு நான் உங்களிலே சிலை வழிபாடு மீண்டும் வந்துவிடும் என்று நான் ஒருபோதும் பயப்படவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்தை மக்களை பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த சிலை வழிபாட்டினுடைய அந்த அருவருப்பை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹும் அதை அருவருப்பு என்று சொல்லுகிறான். ஃபஜித்தனிபுஸ் ஃபஜித்தனிபுல் அவுசான் மின்னர் ரிஜிஸ் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அசுத்தத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், சிலை வழிபாடு என்ற அசுத்தத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உண்மையில் அது மிகப்பெரிய அசுத்தம், மிகப்பெரிய அருவருப்பு. அந்த அருவருப்பை மனதிலே விதைத்தார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஏராளமான அந்த மக்களிடத்திலே சுமைகள் இருந்தன. பெண்களிடத்திலே ஏராளமான சுமை இருந்தது. அவர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய மனக்குறை அவர்களிடத்திலே இருந்தது. பெண்கள் மிகப்பெரிய அளவிலே வஞ்சிக்கப்பட்டார்கள், மிகப்பெரிய அளவிலே மரியாதை இல்லாமல் நடத்தப்பட்டார்கள். அதே போன்று பணியாளர்கள், அடிமைகள், அவர்களும் மிகப்பெரிய அளவிலே வஞ்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் மிகப்பெரிய சுமையை சுமந்து நின்றார்கள். அந்த சுமையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடை தெரிந்தார்கள், அதை இறக்கினார்கள். பணியாளர்களை குறித்த உயர்ந்த ஒரு எண்ணத்தை முதலாளிகளுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தினார்கள். அவனும் நம்முடைய சக மனிதன், உனக்கு எப்படி உணர்வுகள் இருக்கிறது அதே போன்று அவனுக்கு உணர்வு உணர்வுகள் இருக்கின்றன. ஒரு சக மனிதனை அடிமைப்படுத்துகின்ற அந்த மனோபாவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விக்கு உட்படுத்தினார்கள். பெண்களை உயர்ந்த அளவிலே மதிக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். தாயின் காலடியிலே சொர்க்கம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளால் சொன்னதை வரலாறாகவே நபித்தோழர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அந்த அளவிற்கு பெண்களை மதிக்க ஆரம்பித்தார்கள். இப்படி அந்த மக்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்தவர் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று திருமறை குர்ஆன் அவர்களை அறிமுகப்படுத்துகிறது. அதே போன்று திருக்குர்ஆன் இப்படி அறிமுகப்படுத்துகிறது, வமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. இப்ப இந்த இறை தூதர் எதையெல்லாம் சொல்றாரோ அதை நீங்கள் செய்தாக வேண்டும். எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்றாரோ அதை நீங்கள் செய்யக்கூடாது. எதை சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்யுங்கள். எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதை செய்யுங்கள். எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறாரோ அதை விட்டுவிடுங்கள், ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்களை குறித்து திருக்குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. அதாவது இறைவன் தன்னுடைய உத்தரவுகளை எல்லாம் இந்த இறை தூதர் மூலமாகத்தான் உத்தரவிடுவான் என்ற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் வேறு வசனத்திலே குறிப்பிடுகின்றான், மா என்திகோ அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹி யூஹா. இந்த இறை தூதர் எதை பேசுவதாக இருந்தாலும் வஹீன் அடிப்படையிலே தான் பேசுகிறார். சொந்த கருத்தா எதுவும் பேசுறது கிடையாது. எல்லாமே இறைவனுடைய கருத்து, வஹீனுடைய கருத்து. இப்ப இறைவன் யா எப்படி சொல்லுவான்? இறை தூதருடைய நாவின் மூலமாகத்தான் சொல்லுவான். அல் குர்ஆன் அது பெருமானுடைய நாவிலிருந்து தான் வந்தது. ஹதீஸ்கள் அதுவும் பெருமானாருடைய நாவிலிருந்து தான் வந்தன.
இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு அற்புதமான அங்கீகாரத்தை வழங்குகிறான். அந்த அங்கீகாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை அப்படியே நீங்கள் செய்ய வேண்டும். கட்டளையை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும். எதை தவிர்க்க சொல்கிறாரோ அதை உடனடியாக நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது இறை தூதருடைய ஆணை அல்ல, இறைவனுடைய ஆணை என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்கள் என்று வருகிற பொழுது ஒரு பெரிய ஆய்வு செய்யக்கூடிய ஒரு தரத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் வழிகேட்டினுடைய வாசலை அடைந்து விடுகின்றார்கள். இப்ப திருக்குர்ஆன் தெளிவானது, ஹதீஸும் தெளிவானதுதான், அதுல எந்த சந்தேகமே கிடையாது. அதே சமயத்தில் அந்த ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர் பெருமக்கள் ஆய்வு செய்து நமக்கு கருத்துக்களை சொல்லுவார்கள், சொல்ல வேண்டும். இப்ப நாமளாவே ஒரு ஹதீஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஹதீஸ் எப்படி, அது சரியானதா, சஹீஹா, லைஃபா என்றெல்லாம் நாம் ஆய்வு செய்ய ஆரம்பித்தால் என்னவாகும்? அது அறிஞர்களுடைய வேலை, அதற்கென்று கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமக்களுடைய வேலை அது. நாம் அந்த பணியை கையில எடுத்தால் நாம் வழிகேட்டினுடைய வாசலை அடைந்து விடுவோம். அப்படித்தான் நிறைய மக்கள் இன்றைக்கு வழிகேட்டினுடைய வாசல் வரை சென்று விடுகின்றார்கள். ஹதீஸ் என்று வருகிற பொழுது ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுது. ஹதீஸ்ல சஹீங்கிறீங்க, லைஃப்ங்கிறீங்க, நிறைய சொல்றீங்களே, தலை சுத்துது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்படி அதனுடைய அடுத்த கட்டம் என்ன? இப்ப குர்ஆன்ல எந்த சந்தேகமும் கிடையாது, அப்ப ஹதீஸ்ல ஏதோ சின்ன குழப்பம் மாதிரி தெரியுது, அதனால அதை விட்டுறலாம் என்ற ஒரு எண்ணத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள். ஒரு அபாயத்தை அவர்கள் அடைந்து விடுகிறார்கள், ஒரு ஆபத்தான கட்டத்தை அவர்கள் அடைந்து விடுகிறார்கள். இவர்களை குறித்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே எச்சரிக்கை செய்தார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய முத்தக்கியன் அலா அரீக்கத்திஹி, தன்னுடைய ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு, தன்னுடைய சிம்மாசனத்திலே அவன் அமர்ந்து கொண்டு குர்ஆன் என்ன சொல்லுகிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் ஹலால்னு சொன்னால் உங்களுக்கு ஹலால், குர்ஆன் ஹராம் என்று சொன்னால் உங்களுக்கு ஹராம், குர்ஆனை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னுடைய செய்தியை அவர் விட்டு விடுவார். அப்பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதுகிறார்கள். ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ் குர்ஆன் சொன்னது மட்டுமல்ல, இறை தூதர் சொன்னதும் அதுவும் நமக்கு கட்டளை தான். இறை தூதர் எதை தடை செய்கின்றாரோ அதுவும் குர்ஆன் தடை செய்தது போன்றதுதான். ஆக குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அடியில் மத்தியில் நாம் எந்த பாகுபாட்டையும் பார்க்க கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆன் எப்படி நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கின்றதோ அதே போன்று பெருமானாருடைய அந்த பொன்மொழிகளும் நமக்கு மிகப்பெரிய ஆதாரங்களாக இருக்கின்றன. அதிலே ஆய்வு செய்யக்கூடிய அந்த அம்சங்களை எல்லாம் நாம் அறிஞர்களிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். அதே போன்று திருக்குர்ஆன் அடு அடுத்து அறிமுகப்படுத்துகிறது, ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூனக ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். அந்த மக்கள் எப்பொழுது ஈமான் கொண்டவர்களாக ஆவார்கள் என்றால் உங்களை நீதிபதியாக ஆக்குகின்ற வரையில் ஆக்கினால்தான் அவர்கள் மூமின்களாக ஆக முடியும்.
ஃபலா வரப்பிக்க, அல்லாஹ் ஆணையிட்டு சொல்லுகின்றான், அந்த மக்கள் உங்களை நீதிபதியாக ஏற்றுக்கொள்ளாத வரையில் அவர்கள் மூமினாக ஆக முடியாது என்று சொல்லுகின்றான். ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. ஒரு வழக்கு நிமித்தமாக ஒரு முஸ்லிம் அழைக்கப்படுகின்றார். ஆனால் அவர் பெருமானிடத்திலே வருவதற்கு மறுக்கின்றார். நபி அவங்களை நான் நீதிபதியா ஏத்துக்க மாட்டேன், இன்னொருத்தர்ட்ட போவோம், யூத அறிஞரத்திட்ட போவோம், அவரை நாம் நீதிபதியா ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகின்றான். உண்மையில் அவர் மூமினாக இல்லை, அவர் முனாஃபிக்காக இருந்தார். அவருடைய அந்த வேஷம் இப்பொழுது கலைந்து விட்டது. தொழுவதற்கு பெருமானார் பெருமானாருக்கு பின்னால் நின்று தொழுவதற்கு தயார், பெருமானாருடைய அணியிலிருந்து போர் செய்வதற்கு தயார். ஆனால் தன்னுடைய பிரச்சனைகளிலே வழக்குகளிலே நபி அவர்களை நீதிபதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்பொழுது அவர் நிச்சயம் மூமினாக இருக்க முடியாது. நபி அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுகிற ஒவ்வொரு மனிதனும் நபி அவர்கள் நீதிபதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகிற அந்த ஷரீர் சட்டங்களின் அடிப்படையில் தான் நம்முடைய அன்றாட வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வை தேட வேண்டும். இன்றைக்கு நாம் துரதிருஷ்டவசமாக வெகு தூரம் சென்று விட்டோம். ஷரியத்திலிருந்து நாம் மிகப்பெரிய அளவிலே விலகி சென்று விட்டோம். கிரிமினல் சட்டங்கள்ல ஷரியத் கிடையாது, சிவில் சட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. அது போன்ற வாய்ப்புள்ள சமயங்களிலே கூட நாம் இஸ்லாமிய ஷரியத்தை தீர்ப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை. பள்ளிவாசல்கள்ல அல்லது பல்வேறு ஷரியத் மன்றங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் வழக்குகள் வருது. கூப்பிட்டு விட்டாங்கன்னா வாதியும் வருவது கிடையாது, பிரதிவாதியுமே வருவது கிடையாது. மாதக்கணக்கிலே வழக்கு இழுத்து கொண்டே செல்கின்றது. ஆனா காவல்துறையிலிருந்து ஒரு அழைப்பு வந்தா உடனே என்ன செய்யறோம்? காவல் நிலையத்திலிருந்து அழைப்பு வந்தா உடனே நம்ம போயிடுறோம். நீதிமன்றத்திலிருந்து ஒரு அழைப்பாணை வந்தா உடனே நாம் சென்று விடுகின்றோம். நாமே ஷரியத்தை மதிக்காத பொழுது, நாமே நபி அவர்களை நீதிபதியாக ஏற்றுக்கொள்ளாத பொழுது, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று தொழுவதால் எந்த பயனும் இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தது போல நாம் நோன்பு வைப்பதால் எந்த பயனும் இருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆன் எப்படி அறிமுகப்படுத்துகிறது என்றால் நீதிபதி என்று அறிமுகப்படுத்துகிறது. நபி அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் நாம் செயல்பட வேண்டும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அதாவது ஷரியத்தை நாம் தீர்ப்பாக ஏற்றுக்கொள்ளாத வரையில் நாம் மூமின்களாக முடியாது என்று திருக்குர்ஆன் மிகப்பெரிய ஒரு அறைகூவலை முன்வைக்கின்றது. ஆக நம்முடைய அன்றாட பிரச்சனைகளில் வாய்ப்புள்ள மட்டும் நாம் திருமறை குர்ஆன், ஹதீஸ், அதே போன்று ஷரியத்துடைய அந்த சட்டங்களை தீர்ப்பாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஈமானை நாம் நிரூபிக்க வேண்டும். அதே போன்று திருமறை குர்ஆன் அடுத்து நபி அவர்களை இப்படி அறிமுகப்படுத்துகிறது. யா அய்யுஹன் நாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, மக்களே, நான் உங்கள் எல்லோருக்குமான தூதனாக இருக்கின்றேன், எல்லோருக்கும் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றேன் என்று சொல்லுங்கள் என்று திருமறை குர்ஆன் அறிவிப்பு செய்கின்றது, அறிமுகப்படுத்துகிறது. நபி அவர்கள் எல்லோருக்குமான தூதர், கியாமத்தை வரக்கூடிய எல்லா மக்களுக்குமான தூதர். அல்லாஹ் வேறு வசனத்திலே சொல்லுகின்றான், வஊஹி இலைய ஹாதல் குர்ஆன் லி உன்திரக்கும் பிஹி வமம் பலக். இந்த குர்ஆன் என்னிடம் வஹியாக அனுப்பப்பட்டிருக்கிறது, அருளப்படுகிறது. எதற்காக வென்றால் உங்களுக்கு செய்தி சொல்வதற்காகவும், வமம் பலக், இந்த செய்தி யாரையெல்லாம் அடையுமோ அவர்களுக்கு நான் இந்த அல் குர்ஆனை அறிமுகப்படுத்துவதற்காகவும் இந்த வஹி எனக்கு அறிவிக்கப்படுகிறது என்று திருமறை குர்ஆன் குறிப்பிட்டு காட்டுகிறது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான தூதர், நமக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்குமான தூதர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் பெருமானார் தான் இறை தூதராக இருக்கிறார்கள். மூவாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூதராக இருப்பார்கள். கியாமத்து வரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூதர், எல்லோருக்குமான தூதர், எல்லா அகில உலக மக்களுக்குமான தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்ப குர்ஆன்ல இந்த செய்தி இருக்கிறது என்றால் என்ன பொருள்? நாம் நபி அவர்களை எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் இந்த அளவிலே நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். உண்மையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய முறை என்பது இதுதான். ஆனால் இந்த அம்சத்தில் முழு முஸ்லிம் சமூகமும் தவறிழைத்திருக்கிறது. நபி அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோமானா கிடையாது. ஆனால் கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், கண்ணியத்திற்குரிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிமுகப்படுத்துவதிலே வெற்றி கண்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் ஈசா அலைஹிஸ்ஸலாமை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுவும் தவறாகவே சேர்த்திருக்கின்றார்கள். இறை தூதர் என்ற அடிப்படையில் இல்லை, இறைவனுடைய மகனாகவே கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். ஒரு மனிதனை, ஒரு தூதரை இறைவனுடைய மகனாகவே அவர்களால் அந்த செய்தியை கொண்டு செல்வதிலே வெற்றி பெற முடியும் என்றால், ஒரு மனிதரை ஒரு தூதராக நாம் இன்றைக்கு தோல்வி அடைந்து நிற்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லோருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்குமே தெரியாது. இயேசு கிறிஸ்து எல்லா அறிஞர்களுக்கும் தெரியும், எல்லா கவிஞர்களுக்கும் தெரியும், எல்லா சிந்திக்கின்ற எல்லா மக்களுக்குமே இயேசு கிறிஸ்து பரிச்சயமாகிவிட்டார். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று வருகிற பொழுது அந்த அளவிற்கு பிரபலமாகவில்லை, நாம் பிரபலப்படுத்தவில்லை, அந்த அளவிற்கு அறிமுகமாகவில்லை, நாம் அறிமுகப்படுத்தவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்குமான தூதர், உங்களுக்கான தூதர், இனி அடுத்து வரக்கூடிய எல்லா மக்களுக்குமான தூதர், உலக முடிவு நாள் வரை வரக்கூடிய அனைத்து மக்களுக்குமான தூதர் என்ற அடிப்படையிலே நாம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிற பொழுதுதான் திருமுறை குர்ஆன் அறிமுகப்படுத்துவதில் அர்த்தம் இருக்கும். இப்ப திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் வருது அப்படின்னா அந்த வசனத்தை நாம் எடுத்து சொல்லுகிற பொழுதுதான் அது அர்த்தமுள்ளதாக மாறும். இல்லைன்னா குர்ஆன்ல மட்டும்தான் அது இருக்கும், மக்கள்கிட்ட அது இம்ப்ளிமெண்ட் ஆகாது, நடைமுறைக்கு வராது.
இப்படி திருக்குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல்வேறு கோணங்களிலே, பல்வேறு வகைகளிலே, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு கோணங்களின் அடிப்படையில், அம்சங்களின் அடிப்படையில் அறிமுகப்படுத்துகிறது. திருக்குர்ஆன் எப்படி பெருமானாரை அறிமுகப்படுத்துகிறதோ அந்த அடிப்படையை நாம் நபி அவர்களை உள்வாங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படி உள்வாங்கிக் கொள்வதிலே தான் ஒரு சிறப்பான அர்த்தம் இருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி அவர்களை திருக்குர்ஆன் எப்படி அறிமுகப்படுத்துகிறதோ அந்த அடிப்படையில் விளங்கி உள்வாங்க கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று துஆ செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வனஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.